ஏன் நான் அரட்டை அரங்கத்தில் அதிகமாக பேசுகிறேன்னா வீட்டில் என்ன பேச விடுறதில்ல. போன வாரம் எங்கள் தெருவில் ஒருத்தர் ரோட்லேயே ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். எனக்கு மனசு தாங்கலை, நம்மளால தான் அடிக்க முடியல. அடிச்சுக்கிட்டு இருந்தான். எனக்கு கோவம், ஒரு பொம்பளையை போட்டு தெருவில் இப்படி அடிக்கிறானேன்னு. ஏய் ஏன்டா இப்போ பொழம்ப பொண்டாட்டி போட்டு அடிக்கிற, போடா உள்ள அப்படின்னு அவனுக்கு வந்தது பாருங்க கோவம். பஞ்சாயத்து வந்துடுவீங்கயா, பஞ்சாயத்துக்கு ஒரு பொம்பளையை அடித்த உடனே எல்லாரும் வந்துடுவீங்க. பத்து நாளாக வீட்டில் குத்து குத்துன்னு குத்துறாளே, எந்த பையன் வந்தீங்க? நான் குத்துடான்னு நான் உள்ளே போயிட்டேன். முப்பத்தாறு வருஷம் ஆகுது என் வீட்டுக்காரி இது வரைக்கும் நான் கை நீட்டி அடித்ததில்லை. என்ன காரணம் தெரியுங்களா? பயம் இல்லை. என் வீட்டுக்காரி கராத்தே பிளாக் பெல்ட்டு. கையை ஓங்குனேன்னு வச்சுங்க, ஆ ஊ ஆ. பக்கத்து வீட்டுக்காரரு லீவ் போட்டு எட்டி பார்ப்பார், இந்த வீட்டில் என்னமோ நடக்க போகுதுறான். காதல் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பளபளப்பாக தான் இருக்கும், அப்புறம் போகும்போது தான் அது புளிக்கும். எங்கள் ஊர் பசங்கள்லாம் காதல் கவிதை எழுதியே வீணாக போகிறான். ஒரு பையன் எழுதியிருக்கான், சார் கண்ணே மிராண்டா நீயும் நானும் வராண்டாவில் புறாண்டா ரொம்ப கிராண்டா இருக்கும்னா. அதனால் காதல் கவிதையெல்லாம் எழுதுவீங்க, கோயிலெலாம் சுற்றுவீங்க. அன்னைக்கு கூட ஒரு பையன் அம்பாள் கோயிலில் நின்னான், எதுக்குடா நிற்கிறேன்னு. அம்பாளையும் பார்க்கலாம் நம்பாளையும் பார்க்கலான்னு தான் நிற்கிறேன்னா. அதனால் நம்ம நாட்டில் காதல் ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்குன்னு ரொம்ப பேர் இதுக்கு லீவ் போட்டே நிற்பான். அதனால் காதல் is equal to தோல்வி. இந்த திருமணங்கிறது மட்டும் தயவு செய்து யாரும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் கேட்பீங்க, நீ பண்ணிக்கிட்டு என்ன பண்ணப்படாதுங்கிறியா? என் கல்யாணத்தில் நடந்த சோக கதையெல்லாம் உங்ககிட்ட நான் இப்போ சொல்ல போகிறேன். மணமேடையில் உட்காந்துருக்கேன் சார். பொண்ணை கொண்டாந்து என் வலது பக்கம் உட்கார வைக்கிறாங்க. நான் காவாசி பாகத்தில் தான் உட்காந்துருக்கேன், என் வீட்டுக்காரி முக்காவாசி உட்காந்துருக்கான். அப்போனா சைஸ் எவ்வளோ பெருசுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் எம்எம், அவங்க செவன்ட்டி எம்எம்.
ஆ செவன்ட்டி எம்எம், நான் தேர்ட்டி ஃபைவ் எம்எம்.
ஆ எஸ்.
இந்த இதெல்லாம் எங்களுக்கு புரியுமா? ஐயருக்கு ரேட்டை குறைச்சி பேசிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. புகை என் பக்கமாக கிளப்பி விட்றான். அழுகுறேன். அதில் ஒரு பையன் சொல்கிறான், பொண்ணு பிடிக்கல போல இருக்கு எனக்கு. என்ன பிடிக்கலன்னு அவன் அழுகணும், நான் அழுதுகிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து ஐயர் மந்திரத்தை சொன்னார் பாருங்க. ஆடா ஆடாடா, அந்த மந்திரத்தினால்தான் நான் வீணாக போனேன். மாங்கல்யம் தந்து நானே நா மம ஜீவனஹேது நாம் கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரதாம் சதம். கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலம்மா கெட்டி மேலமா, அது சாவு மோளம். ஆனால் அந்த மந்திரத்தினுடைய பொருள் தெரிஞ்சால் அந்த ஐயரை மந்திரத்தையும் சொல்ல விட மாட்டோம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனானா என்ன பொருள் தெரியுங்களா? மாங்கல்யம் தாலி, உன் கழுத்தில் கட்டப்பட்டிருக்கிற தாலி நான் உயிரோடு வாழ்றதுக்காக கட்டப்பட்டது. சொல்றது யாரு? ஐயரு. கட்டுறது யாரு? நாம.
திருமணங்கிறது என்ன? மனைவி சொல்கிற பேச்சை கேட்குறாளா? ரெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ளே போய் நுழையிறேன். உள்ளே போய் அகாலத்தில் போய் கதவு தட்டுறமேன்னு அதிகாரம் பண்ணப்படாதுன்னு மெதுவாக கூப்பிட்றேன். சரசே சரசே கதவை தட்டுமா, கதவை தரமா, கதவை தரமான்னு. உடனே திறந்துவிட்டு சொல்கிறா, இந்நேரத்தில் வந்து கதவு திறக்கிறாருன்னு சிரித்தேன். அதுக்கு என் வீட்டுக்காரி சொல்கிறா, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தான் வரும் அப்படின்ட்டு டபக்குன்னு உள்ளே போயிட்டா. மறு ரெண்டு நாள் வந்து சரசின்னு சத்தம் போட்டால் வந்து கதவை திறந்தா நான் இப்போ சிரிக்காமல் நிற்கிறேன். எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருமா? மொதல் தடவை சிரிக்கும்போது சிரிப்பு வரலங்கிறான். இப்படி ரெண்டு மனசு உள்ள பெண்களை கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறோம். அதனால் இந்த நாட்டில் திருமணங்கிறது ஒரு சாபம். திருமணங்கிறது ஒரு சாபம். ஏன்னா திருமணங்கிறது அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் வாழ்கிற ஒரு குகை மாதிரி. உள்ளே போனவன் வெளியில் வர்றதுக்கு தவிக்கிறான், வெளியில் இருக்கிறவன் உள்ளே போகிறதுக்கு தவிக்கிறான்,
துடிக்கிறான்.
துடிக்கிறான். இந்த பையன் அருமையாக சொன்னிச்சு. இந்த பையன் மாதிரி உள்ள பையன் நேற்று என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். சார் ஒரு சந்தேகம் சார்னா, ஏன் என்னன்னு, நாய் ஏன் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டே போகுதுன்னா. அதை ஏன்டா என்கிட்ட கேட்குற, நாய்கிட்ட போய் கேள்றான்னு. அவன் சொன்னான், அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்டான்னா.
எவ்வளவு விவரமா இருக்கா.
இப்போ குடும்பம் எப்படி இருக்குது? சில குடும்பம் நல்ல குடும்பங்கள் இருக்கு, நான் வரவேற்கிறேன். பொழுது போனால் ஆறு மணிக்கு மேலே பதினோரு மணி வரைக்கும் தொலைக்காட்சி முன்னால் உட்காந்துக்கிட்டு அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய கணவன் வந்தால் யாராவது கவனிக்கிறாங்களா? பசியோட எட்டு ஒம்பது மணிக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே, என் வீட்டில் டிவி பார்க்குற ஒரு கிழவி என் வீட்டுக்கார்கிட்ட சொல்கிறா, உன் வீட்டில் கண்ட கண்ட நாயெல்லாம் நுழையுதுங்கிறான். அதுக்கு என் வீட்டில் சொல்கிறா, எல்லாம் எங்கள் வீட்டு நாய் தான், நீங்கள் பாட்டுக்கு பாருங்கள். என்னடா பண்ணுறது, பசிக்குது, சாப்பிடணும், வீட்டுக்காரியை கூப்பிட முடியாது. சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் அங்கே உள்ள ஒரு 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 அம்மா சொல்லும், சத்தம் போட்டு பேசுகிறான் பாரு, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம்பா. அதனால சமயக்கட்டில் நின்றுட்டு கட்டின பொண்டாட்டியை சொந்த பொண்டாட்டியை கூப்பிட்றேன் பாருங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்குறான் என் வீட்டுக்காரி, என்ன புண்ணாக்கு பையலன்னு மாதிரி கேட்குறான். நான் வெக்கத்தை விட்டுட்டு பசிக்குது வா சாப்பாடு போடுன்னேன். என் வீட்டுக்காரி ஒரு ரிப்ளை கொடுத்தா பாருங்க, ம் ம் போட்டு தின்னுங்கிறான். லைட்டையும் போடப்படாது, நான் சாப்பிடணும். உள்ளே போய் பார்த்தா ஏதோ பழைய சோறு மாதிரி கடந்து எடுத்து அடிச்சிட்டு வாசலில் வந்து உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரத்துக்குள்ளே மாடு பால் கறக்கிற பையன் அம்மான்னு சத்தம் போட போனான். போடாதடா, நான் சத்தம் போடாமல் போய் தான் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன், என்ன வேணும்னா. உள்ளே பருத்தி கொட்டை ஊற போட்டிருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் தேவையில்லைன்னா. நான் உள்ளே போய் பார்க்குறேன், பருத்தி கொட்டையை காணோம், பழைய சோறு தான் இருக்குது. இருட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன், பருத்தி கொட்டையை தின்னுவிட்டேன்.
இன்னும் புண்ணாக்கு தின்ன ஆள்லாம் நிறையா இருக்கு. இது குடும்பமா? கணவனை கவனிக்கணுமா வேண்டாமா?
இல்ல, பருத்தி கொட்டைக்கும் பழைய சோறுக்கும் இருட்டுல தெரியாம இருக்கலாம், கண்ணுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், வாயில அள்ளி வச்சப்ப நாக்குக்கு தெரியணும்ல, அதுவே தெரியாத நீங்கெல்லாம்.
அதாவது வேதனையில் சாப்பிடும் போது நாம் எது சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாது. இருந்தாலும் பருத்தி கொட்டை தின்னது ஒரு வகையில் நல்லதாக தான் போச்சு. எதை கேட்டாலும் என் வீட்டுக்கார் எதை சொன்னாலும் தலையை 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 ஆட்டுறேன். ஏன்னா அந்த பருத்தி கொட்டை தின்னதுனால். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், திருமணம் சாபம் இல்லாமல் வரமாக இருக்கணும்னா கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் புரிஞ்சுக்கிட்டு வாழணும். திருவாரூரில் பிறந்த ஒரு பெரியவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், திருவிக்கா, தமிழ் தென்றல் திருவிக்கா. அவர் மனைவியோட வாழ்ந்த வாழ்க்கை, அவர் கடைசியாக எழுதின முதுமையின் உளறல்ன்ற புத்தகத்தை யார் படித்தாலும் அந்த குடும்பத்தை நல்லா நடத்தலாம். என்ன நடந்தது தெரியுங்களா? ஒரு சம்பவம். சுதேசமித்திரம் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கார், தேசபக்தி கட்டுரையை படிச்சுக்கிட்டு இருக்கார். அவங்க வீட்டுக்காரமா ஒரு கண்ணாடி டம்ளரை கொண்டாந்து ஓரத்தில் வச்சுட்டு பால் வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இவர் தேசபக்தி கட்டுரை இந்த பக்கம் இருந்ததையும் பிரட்டி பார்க்கும்போது அப்படி கைப்பட்டு அந்த கண்ணாடி டம்ளர் கீழே ஒடிஞ்சு உடஞ்சிருது. உடனே அந்த அம்மா அங்கேருந்து ஓடி வந்து, பால் வச்சிருக்கேன்னு சொல்லாமல் போயிட்டேன், நான் தான் பாவி, தப்பு என்னதுதான் அந்த அம்மா சொன்னாங்க. இவர் சொன்னார், அன்பா கொண்டாந்து மனைவி பால் வைக்கும்போது அதை சாப்பிடாம தேசபக்தி கட்டுரை படிச்சுக்கிட்டு இருந்தேனே, நான் தான் பாவி அப்படின்னாரு. அந்த அம்மா நான் தான் பாவின்னுச்சு, இந்த இவர் நான் தான் பாவின்னார். இதே சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்தது. தினகரன் பத்திரிகையை படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஸ்ரேயா படம் போட்டிருக்கான். என்னால் கண்ணு அங்கேயும் இங்கேயும் பார்க்க முடியல, அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் வீட்டுக்காரியும் ஒரு கண்ணாடி டம்ளரில் பாலை கொண்டாந்து ஓரமாக வச்சுட்டு சத்தம் போடாமல் போயிட்டான். இப்படி பெரட்டி பார்க்குறேன், அந்தாண்ட மாளவிகா படம் போட்டிருக்கான். ஸ்ரேயாவோட இந்த மாளவிகா படம் சூப்பராக இருக்குது. இப்படி பெரட்டின பாருங்க, ஏன் கைப்பட்டு கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடஞ்சி போய் பால் வீணா போயிடுச்சு. அங்கேருந்து உள்ளேருந்து வந்தான், கண்ணு புடர் இல்லையா இருக்கு, பால் வச்சிருக்கல சாப்பிட வேண்டியதானே, என்ன விலை விற்கிதுன்னா, ஏய் பால் வச்சிருக்கேன்னு சொன்னியா? பால் வச்சிருக்கேன்னு சொல்லப்படாது, நான் மாளவிகாலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ பாட்டுக்கு பாலை வச்சுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, நடக்கிறதே வேற என்ன? யோ தப்பு ஓ மேலே தான். இல்லை ஓ மேலே தான், ஓ மேலே தான், உன்கிட்ட இனிமேல் வாழவே முடியாதுன்னு ஒரு சூட்கேஸ் எடுத்து துவைச்ச துணி துவைக்காத துணி எல்லாத்தையும் உள்ளே போட்டு அமுத்தி கடைசியாக மூக்கை சிந்தி என் பேண்ட்டில் தடவிட்டு, இன்னமே நீ செத்தாலும் தந்தி கொடுக்காத. செத்தா நானாயா தந்தி கொடுப்பேன், என் பையன் தானே கொடுப்பான். போனவன் திரும்பி வந்துட்டான். ஏண்டி கோமா போன திரும்பி வந்துட்டேனே, ஏன் எங்கள் அம்மா வீட்டில் டிவி இல்லை, அங்கே போய் நான் என்னத்த பண்ணுறதுன்னா.
ஆக திருவிக்கா வீட்டில் நடந்த சம்பவத்தை கணவனும் நான் தப்பு பண்ணேங்கிறான், மனைவியும் நான் தப்பு பண்றேங்கிறான். இது மாதிரி தவறுகளை அவரவர்கள் உணர்ந்து நடந்துட்டா நிச்சயமாக அந்த குடும்பம் திருமணம் நல்ல வரமா இருக்கும். ஆனால் பெரும்பாலான குடும்பங்கள்ல, என்ன மாதிரி குடும்பங்கள்ல அது சாபமாகத்தான் இருக்கு.
இவர் வயசுக்கு மாளவிகா படம்லாம் பார்த்தா சின்ன பையன்லாம் என்ன ஆவான்?
சார், என்னை பார்த்தா எப்படி ஃபிகரா இருக்கு? சப்ப ஃபிகரா இருக்கா, இல்ல பார்க்க சுமாரா இருக்கா, இல்ல அழகை விட அழகா இருக்கனா?
இந்த கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்கவே கூடாது.
சரி விடுங்க, இந்த தம்பி எந்திரிச்சிட்டான்.
சார் பார்த்தா சப்ப ஃபிகர் மாதிரி தான் சார் இருக்குது.
ரொம்ப thanks தம்பி.
இதெல்லாம் நல்ல மார்க் போடுற பார்ட்டி.
இப்படிப்பட்ட சப்ப ஃபிகரை கூட ஒருத்தர் லவ் பண்ணா பாத்தீங்களா? அதனாலதான் சார் சொல்றேன் காதல் ஒரு வரம்னு.
அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? காதலுக்கு கண் இல்லை என்று சொன்னானே. காதலிக்க பெண் இல்லை என்று சொல்லலாம், ஆனால் காதலுக்கு கண் இல்லை.
ஐயா, காதலுக்கு ஒரு அர்த்தம் சொல்றேன் கேளுங்க. கா, காலம் ஃபுல்லா உனக்காக காத்திருப்பேன். தா, என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னை தாங்கி பிடிச்சுக்கிறேன். இல், இல் வாழ்க்கையில என்னைக்குமே உங்களோட இஷ்டப்பட்டு வாழ்வேன். அதுதான் சார் அர்த்தம்.
ஏதோ பொண்ணுங்க சமாச்சாரம் ஐயா.
பொண்ணுங்க சமாச்சாரத்தில் நாங்கள் கலக்கலைன்னா அது இன்ட்ரெஸ்டாகவே இருக்காது. நானும் காதலிச்சேன் சார். கல்யாணத்துக்கு முன்னால நான் காதலிச்சது யாரு தெரியுங்களா?
யார?
கரூர்லேருந்து கோலமாவு விற்க வந்த பொண்ணை. எப்படி எங்கள் காதல் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, எங்கள் தெருவில் நுழையும் போதே கோலமாவு கூடைய நான் தான் முதல்ல இறக்கி வைப்பேன். நீங்கள் இறக்குனாதாங்க போனி ஆகுதுன்னு சொல்லி காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆறு மாதம் கழித்து பார்த்தா சீசன் முடிஞ்சு போச்சு, டாட்டா பை பைன்னு அன்னைக்கு போனவ தான் வரவே இல்லை. அப்புறம் நான் மைக்கை எடுத்துக்கிட்டு, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது, யாருக்காக?
ஒன்றும் இல்லை சார், இவர் ஒன்றும் இல்லை. அந்த அம்மா வரையில இப்படி இருமி இருப்பாரா, இவர் ஒரு டிபி நோக்காட்டுக்காரன்னு விட்டுட்டு போயிருக்கான். அதுதான் மேட்ரு. காதலுக்கு ஒரு உதாரணம், பலாப்பழத்தை எடுத்துக்கோங்க. பலாப்பழம் சுத்தியும் முள்ளா இருக்கும், ஆனா ரொம்ப உடைக்கிறது கஷ்டம். ஆனா உடைச்சு உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த பலாப்பழத்தை தேனே வலியும் சார். அது மாதிரிதான் இந்த காதல். கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அதை உடைச்சு எடுத்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? அப்படி சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த காதல் வரும் சார்.
சார், ஒரு அழகான கவிதை படிச்சேன் சார். வரங்களே சாபங்கள் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக? இப்படி வரமா வந்து சபமாகி போன ஒரு சமுதாயம் இருக்குன்னா அது பாழா போன இந்த பெண் சமுதாயம் தான் பேச வந்திருக்கேன் சார். நம்ம நாட்டுல படிச்சுட்டு பட்டம் பெற முடியாம பல இளைஞர்கள் தவித்து கொண்டிருக்க,
இல்ல இல்ல, பாழா போன பெண்ணாய் பிறப்பது சாபம் என்று பேச வரீங்க. எந்த மண்ணுல? மதுரையில. சொக்கநாதருக்கு, அதாவது சிவனுக்கு மரியாதையா இல்லை, அதாவது சக்திக்கு மரியாதையா என்றால் சக்திக்கு மரியாதை என்பதை உலகத்துக்கே பறைசாற்றக்கூடிய மீனாட்சி இருக்கக்கூடிய, அவருடைய அரசாட்சி இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பெண்ணாக பிறப்பது பாவம், பெண்ணாக பிறந்தது சாபம் என்று சொன்னால் மீனாட்சிக்கு வராதா கோபம்?
நம்ம நாட்டுல படிச்சுட்டும் பட்டம் பெற முடியாம பல இளைஞர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்க, பெண்களுக்கு மட்டும் நம்மளுடைய சமுதாயம் வாரி வாரி பல பட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன பட்டங்கள் தெரியுமா? அழுதா சாகசக்காரி, அழாவிட்டால் அழுத்தக்காரி, சிரிச்சா சிங்காரி, சிரிக்காவிட்டால் சிடுமூஞ்சி, காதலனை கைப்பிடித்தால் ஓடுகாலி, கட்டிய கணவன் கைவிட்டால் வாளா வெட்டி, குழந்தை இல்லை என்றால் மலடி, கணவன் இல்லை என்றால் விதவை, திருமணமே ஆகவில்லை என்றால் முதிர்கண்ணி. இத்தனை அற்புதமான பட்டங்களை பெறுவதற்காகவா சார் நாங்கள் பெண்ணாக பிறக்க தவம் செய்திருக்கணும்?
ஐயா ஒரு நிமிஷம். ஒரு பொண்ணு வீட்டில் முத முதல்ல பிறந்துட்டான்னா, இல்லை ஒரு வீட்டுக்கு விளக்கேத்த போனான்னா, எங்கள் வீட்டில் மகாலட்சுமியே பிறந்துட்டான்னு சொல்லக்கூடிய மதுரை மண்ணில் பிறந்துட்டா அப்படி பேசப்படாது.
மகாலட்சுமின்னு சொல்ற அதே இந்த ஊரு தான் அந்த பெண் விதவையானதுக்கு அப்புறம் மூலி அலங்காரின்னு கூட சொல்றாங்க. எங்களை நீங்க மகாலட்சுமின்னு சொல்ல வேணாம், மூலி அலங்காரின்னு சொல்ல வேணாம், மனுஷியா பாருங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம். நம்முடைய முதலமைச்சர் கூட
இன்னொன்னு, ஏதோ ரெண்டு பொண்ணுங்க பேசிக்கிட்டு இருந்தா அதுக பேசுது, ஏதோ அதுகளுக்கு வயசு, நீயோ பெருசு, உங்களுக்கு என்னையா வேணும்?
இந்த நாட்டில் ரெண்டு பெண்கள் பேசினாதான் ஆபத்தே.
ரெண்டு பெண்கள் பேசினாதான் ஆபத்துன்னா அப்ப ஆண்கள் பேசினா ஆபத்தே இல்லைன்னு நீ நினைக்கிறியா?
ரெண்டு பெண்கள் பேசும்போது ஒரு பெருசு எந்திரிச்சாதான் நாடு நல்லா இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் ஒரு பட்டிமன்றத்தில் கலந்துக்கும் போது சொன்னார் சார், ஒரு கவிஞர் பாடும்போது சொன்னார், விதவை என்ற சொல்லுக்கு பொட்டில்லையே என்று வருத்தப்பட்டார். நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், விதவை என்ற சொல்லுக்கு பொட்டில்லை, ஆனால் கைம்பன் என்று கூப்பிட்டு பாருங்கள், இரண்டு பொட்டுக்கள் வைக்கலாமே என்னார்.
ஆனால் உங்களை விதவைன்னோ மலடின்னோ வாழாவெட்டினோ எந்த ஆம்பளையும் சொல்றதில்லை.
பெண்களே பெண்களுக்கு இழைக்கக்கூடிய கொடுமையத்தான் சொல்றேன். அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய இனத்துல பிறந்ததைத்தான் நான் சாபம்னு சொல்லிக்கிட்டேன்.
பெண்ணே பெண்ணுக்கு வந்து சாபமா இருக்கிறான்னு சொன்னீங்களே, ஒரு அருமையான. ஏன்னா இப்ப மாமியார் மருமகள் போட்டின்னு வச்சாலே மருமகளை கொடுமைப்படுத்துற மாமியார் தான் அதிகம் இருக்கிறாங்களே தவிர மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடிய மாமனாரோட எண்ணிக்கை கம்மியாகுது. ஆக ஒரு பெண்ணால் தான் இன்னொரு பெண்ணை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
வரதட்சணைன்னு ஒரு விஷயம் இருக்கு. விலை கொடுத்து வாங்கிய மணமகனுக்கே அடிமையாக போகக்கூடிய அவ்வளவு நிலை இந்த பெண் சமுதாயத்துக்கு தானே சார் இருக்கு. எங்களுடைய சோக துணையா இருக்கிறதெல்லாம் எங்களுடைய ஈர தலையணை மட்டும் தானே சார். இதையும் தாண்டி வரதட்சணைன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து கல்யாணத்துக்கு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பத்திரிக்கை பத்திரிக்கைன்னு ஒரு விஷயம் வரும். கஷ்டப்பட்டு போராடி எதிர்த்து நாங்க வாங்கின அந்த படிப்பு அந்த பத்திரிக்கையில போட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருப்பார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பொண்ணு கம்மியா படிச்சிருக்குன்ட்டு அந்த மாப்பிள்ளை தன்னுடைய படிப்பை போடாம இருந்திருக்காங்களா? இல்லையே.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளை படிச்ச படிப்பு கம்மி, அவர் ஆக்கிடக்கூடாது டம்மி அப்படின்னு சொல்லி தரது உங்க மம்மி. நீங்க இப்ப ஆம்பளைங்க தலையில இப்படி அரைக்க கூடாது அம்மி.
அதனாலதான் சார் அப்படி போடக்கூடாதுன்னு சொல்றது ஒரு பெண்ணா இருக்கிறனால பெண் சமுதாயம் சாபம்னு சொல்ல வந்திருக்கேன்.
ஆ
இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளை சொல்லுவாரு, இது உங்க பொண்ணு கிடையாது, இனிமேல் என்னோட மனைவி.
என்னங்க? ஆ
அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுவாங்க, இது உங்க பொண்ணு கிடையாது, இனிமேல் என்னோட மனைவின்னு. அந்த குடும்பமே சந்தோஷப்படும், எவ்வளோ அழகான நம்மளுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருக்காருன்னு. ஆனா அதே அந்த பொண்ணு சொல்லட்டும், இனிமேல் இது உங்க மகன் கிடையாது, என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லட்டும். அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய விஷயமே வேற. அதனாலதான் நான் பெண்ணா பிறந்ததை சாபம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம். ஒரு பையன் வந்து இந்த பொண்ணு உங்கள் பொண்ணு இல்லை, இனிமே என் பொண்ணுன்னு சொன்னார்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் என் கல்யாணத்தில் என் பொண்டாட்டியை என்னோடு அனுப்பும்போது என் மாமனார் கொய்ய முறைன்னு கத்துறார், அழுகுறார். அழாதீங்க மாமா, வெங்காயம் உரிக்கும் போது கூட நான் என் பொண்டாட்டியை அழ விட மாட்டேன், ஏன்னா நானே வெங்காயத்தை நறுக்கி கொடுத்துட்றேன். அழாதீங்க மாமா, அழாதீங்க மாமான்னு கர்ச்சிப்பில் முகத்தை தொடச்சி தொடச்சி விட்றேன். அவர் சொல்கிறாரு, அட போக்கத்தை பயல, உனக்காக நான் அழுவலடா, என் பொண்ணை வச்சு எப்படித்தான் வாழ்க்கை நடத்த போறியோன்னு அழுவுறேன்டா நான். பெண் சாபமா.
முகத்திலேயே தெரியுது கலை.
ஆனால் என் வீட்டுக்காரி ஒரு தியாகி சார்.
ஏன் தெரியுமா தியாகி? ஒரு அரவிந்த் சாமி மாதிரி கணவனை எதிர்பார்த்தாங்க, அவங்க அடுப்புல வெந்த சாமி மாதிரி இருக்கிறாங்க. அதனால அவங்க உண்மையாவே தியாகி தான் சார்.
நான் எப்படி இருந்தாலும் எனக்கு வாழ்க்கை கொடுத்தா பாரு, அவர் ஒரு தியாகி தான். மகாத்மா காந்திக்கு பிறகு, நேருக்கு பிறகு என் மனைவி தான் தியாகம். இன்றைக்கி என் குடும்பத்தில் என்ன நடக்குது தெரியுங்களா? என் வீட்டுக்காரியை பார்த்து சா குளிச்சுட்டு டிஃபன் கேட்கும்போது எப்படி கேட்பேன்னு தெரியுமா?
ஏய் கொல்லங்குடி கருப்பாய் இட்லி கொண்டாடின்னு சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் என்ன சொல்ல தெரியுங்களா?
ஆ.
தட்டை திப்புன்னு போட்டுட்டு தின்னு தொலையா லூஸ் மோகன்பா. அந்த வேலையே வச்சுக்க மாட்டேன். இங்கேருந்து போனோன்னே என் வீட்டுக்காரியை பார்த்து, ஹலோ சிம்ரன் நாலு இட்லி. அவ எட்டு இட்லியை கொண்டாந்து வச்சுட்டு டேக் it Vishal. என்ன இதெல்லாம்?
விசாலு கேட்டா நொந்துருவாருங்க. விசாலு கேட்டா தூக்கு மாட்டி செத்து போயிருவாரு.
இதெல்லாம் வந்து குடும்பத்தில் கிவ் அண்ட் டேக் பாலிசிமா, கிவ் அண்ட் டேக் policy.
நீர் விஷாலு, விஷாலை கூப்பிட்டு உன் தோல்ல போட சொல்றேன் ஒரு ஷாலு.